இந்த திமுக இருக்க ஒரு தலைவன் இதை பத்தி பேச தகுதியோட இருக்குன்னு சொல்றான். ஒருத்தன் சொல்றா பாப்போம், ஒரு தலைவன்.
ஈவிஆர் குறித்து நீங்க சர்ச்சைக்குள்ள பேசுனீங்கல்ல.
அப்படி ஒரு அப்படி ஒரு அப்படி ஒரு என்ன சொல்றது ஒப்பந்தமோ அப்படி ஒரு இதோ இல்ல. ஆங்கிலத்துல கமிட்மெண்ட் சொல்லுவாங்களா, அப்படி ஒன்னே இல்ல. அது சரியா வரல. அதோட அது அது திருமணம்ங்கிற அந்த இடத்துக்கே வரல. மொத்தமாவே ஒரு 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 ஆண்டுக்குள்ள ஒரு 6-7 மாசம் தான் பேசியிருப்போம் வச்சிருப்போம். அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்க 2008 2009 10 அந்த காலகட்டங்கள்ல நான் தொடர்ச்சியா சிறையில தான் இருந்தேன். அதுக்கப்புறம் 2009 அந்த இறுதியில நான் ஒரு 6 மாசம் சிறைக்கு போன போது 10ல. அதுக்கப்புறம் தொடர்பு இல்லை. வந்த உடனே தேர்தல் வந்த உடனே அதிமுகவை ஆதரிச்சு வேலை செஞ்சேன். அவங்க அதிகாரத்துக்கு வந்துட்டாங்க.
சரி, இப்ப நீங்க பேசிட்டு இருக்கும் போதே கூட காவல்துறை இப்ப வந்து போதும் போதும்னு சொல்றாங்க.
வாழ்த்து சொல்லுங்க. இல்லை, வாழ்த்து சொல்லுவாங்க. சரி, கலைஞருக்கு
அது அவங்க வேலை முடிஞ்சிருச்சு, அவங்க வேலை முடிஞ்சிருச்சு.
அண்ணா, பெரியாருக்கு எதிராக நீங்க சர்ச்சைக்குள்ள பேசுனீங்கல்ல, அதனாலதான் திகாவில இருந்து அழுத்தம் கொடுத்து இந்த மாதிரி கைது பண்ணணும்னு பேசுறாங்களே, அது எப்படி உண்மையா?
அது இருக்குது, அது இருக்குதுன்னு சொல்றாங்க.
மீண்டும் ஈவிஆரை பத்தி பேசுனீங்களா?
இல்ல அவங்களுக்கே தெரியும் என்ன, அவங்க கூட இருந்து வளர்ந்தவன் நான். கைதுக்கு அஞ்சுறாலோ இந்த மாதிரி இந்த மிரட்டல் உருட்டலுக்கு பயப்படுறாலோ அது இல்லைன்னா அவங்களுக்கு நல்லா தெரியும்.
ஆனா நாளைக்கு முதல்வர் அவர்களுக்கு வந்து பிறந்த நாள், வாழ்த்து தெரிவிக்கும்.
வாழ்த்து.
ஆமாம், உறுதியா தெரிவிக்கணும்.
அப்பாக்களுக்கு அப்பாக்கு
சமீபத்திய பத்திரிகை சந்திப்புல
இருப்பாய்
இருக்குப்பா
இருப்பா
ஒன்னு ஒன்னா சொல்லுங்க, ஒன்னு ஒன்னா கேளுங்க.
பிறந்த நாளுக்கு வாழ்த்து.
ஆமாமா, உறுதியா அது அறிக்கையாகவும் கொடுப்பேன். அது இப்ப நேரம் ஆயிடுச்சு இல்ல. மாண்புமிக்க தமிழக முதல்வர் அப்பா ஸ்டாலின் அவர்களுக்கு என்னுடைய அன்பு நிறைந்த இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மகிழ்கிறேன். வேற ஏதாவது கேள்வி?
சிறையில இருக்கும்போது சிறையில இருக்கக்கூடிய காலகட்டத்துல
சார் கொஞ்சம் இருக்கா சார்?
ஆதாரங்கள் அதையும் உங்ககிட்ட காட்டிய கேள்விகள் எழுப்பப்பட்டதா?
சிறையில் இருக்கும்போது எப்படி நடிகையோட இருக்க முடியும்?
இல்ல, நீங்க சிறையில இருந்த காலகட்டம் சொல்ற இடத்துல என்ன தன்னோடு இருந்ததா நடிகை சொல்றாங்க.
சிறையில இருக்கும்போதெல்லாம் யார் அப்படி இருக்க முடியும்? ஆகிய அலைபேசியே இருக்காது, ஒன்றும் இருக்காது.
சார், நீங்க 8 மணிக்கு நீங்க வரதா இருந்தது சார், ஏன் சார் என்ன காரணம் லேட்டா
சொல்லியாச்சுல.
சார்?
சரி.
அதெல்லாம் அது வந்து அமைதியா இருக்கு, உறுதிப்படுத்தாம அதை பதிவு செஞ்சிருக்க கூடாது. அதுக்கு தான் நான் உச்சநீதிமன்றம் போக வேண்டிய தேவை வந்தது. நீங்க கஷ்டத்துல வந்து என்னை சந்திச்சாங்கன்னு சொல்றீங்க. அப்ப 60 லட்ச ரூபாய் எனக்கு கொடுத்தாங்கன்றீங்க. இதெல்லாம் எப்படி? அப்புறம் 50,000 என்கிட்ட வாங்கினாங்கன்றீங்க. கஷ்டத்துல இருக்கிறவங்க எனக்கு எப்படி 60 லட்சம் கொடுக்க முடியும்? 60 லட்சம் கொடுத்தேன்னா முதல் புகார்ல ஏன் அதை பதிவு செய்யல? நீங்க திருமணம் ஆச்சுங்கிறீங்க, முதல் புகார்ல திருமணம் ஆச்சுன்னு சொல்லியிருக்கணும். 7 முறை கருக்கலைச்சிருக்கோன்றீங்க, 7 முறை கருக்கலைச்சோம்னு சொல்லியிருக்கணும். அப்ப 60 லட்சம் என்ற பணம் வாங்கினாங்கன்னு அதுலயே சொல்லியிருக்கணும். அப்புறம் ரெண்டாவது குற்றச்சாட்டுல சொல்லியிருக்கணும். இல்ல 24 தேர்தலில் வரும்போது நீங்க உட்கார்ந்து வீரலட்சுமிக்கு பக்கத்துல உட்கார்ந்து பேசிதான் அதை பேசுறீங்க. இப்ப இந்த நாடகத்தின் திரைக்கதை ஆசிரியர்கள் யாருன்னு உங்களுக்கு தெரியும்னு நான் நினைக்கிறேன். இப்ப இது நினைச்சு நினைச்சு பேசும்போது இது எப்படி எடுத்துக்கிறது?
இது காதல்னு ஒண்ணு இருந்தா, காதலிச்ச ஒரு பெண் உலகத்துல யாராவது காதல்னு ஒண்ணு இருந்தா இப்படி முச்சந்தில நின்னு இப்படி கத்திட்டு யாராவது இருப்பாங்களா? இது காதலா கன்றாவியா? என்னுடைய மனைவி வந்து என்னைய விட ரொம்ப மன உறுதி கொண்டவர். அவர் வந்து அவங்க பிறக்கும் போதே ஒரு அமைச்சர் மகள். எங்க மாமா உங்களுக்கு தெரியும்.
வழக்கறிஞர்.
அவங்க இந்திய குடிமை பணிக்கு தேர்வு எழுதி அவங்க அதுக்கு பயிற்சி எடுத்துக்கிட்டு இருந்தவங்க. என்னைய விரும்பிட்டதுனால அதை விட்டுட்டு திருமணம் செஞ்சு வந்தாங்க. அதுக்கப்புறம் சட்டம் படிச்சு வழக்கறிஞரா இருக்காங்க. அவங்க வந்து என்ன சொல்றது, என்னையே விட சிறப்பா பேசுற பேச்சாளர் எங்க மாமாவுடைய மகள். அதனால அவங்களுக்கு இதெல்லாம் சாதாரணம். அவங்க எப்பவுமே ரொம்ப துணிவா இருப்பாங்க. இதெல்லாம் வந்து எங்க வீட்டுல விவாதிக்கவும் மாட்டோம், பேசவும் மாட்டோம். எங்க பிள்ளைகள் எங்க குடும்பத்தில் இருக்க யாரும் இது குறித்து கேட்க மாட்டாங்க, பேச மாட்டாங்க
சார், காலையில இருந்து வீரப்பன் மகள் வந்து தருமபுரில இருந்து கூட வந்தாங்க.
அப்படின்னு யார் சொல்றா? அரசியல் கட்சி தலைவரை நீங்கெல்லாம் இப்படி பேசலாமா? ஒரு அரசியல் கட்சி தலைவரை, மக்களால் நேசிக்கப்படக்கூடிய இவ்வளவு பேர் மதிக்கக்கூடிய ஒரு தலைவரை நீங்கெல்லாம் இப்படி பேசலாமா? இப்படி நடத்தலாமா? அதனாலதான் நீங்க, அதனால நீங்க என்ன மதிச்சீங்க, அதனால நீங்க என்ன மதிச்சீங்க, என்ன பேசிட்டேன்னு சொல்லுங்க. நீங்க ஏதோ ஒரு பெண்ணை அப்படியே தூக்கிட்டு போய் நான் வன்புணர்வு செஞ்சு கதற கதற அப்படியே வன்புணர்வு செஞ்சு விட்ட மாதிரி நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஒரு நடிகை இவ்வளவு காலம் இருந்து அது வந்து ஒரு தெரு தெருவா ஒவ்வொரு தடவையும் என்னை அசிங்கப்படுத்திருக்கும் போது நீங்க எல்லாம் அதை ரசிச்சுட்டு தானே இருந்தீங்க. ஒரு தடவை கூட நீங்க கேள்வி கேட்கல, என்னதான் உங்க பிரச்சனைன்ட்டு. திருமணம் ஆயிருச்சு, குழந்தைகள் ஆயிருச்சு, இவ்வளவு பெரிய மக்கள் முன்னாடி தினம் பேச்சுக்கு ஒரு மகனை ஒவ்வொரு மக்களுக்கு பிரச்சனையிலும் போய் நிக்கிறவனை நீ இப்படி தினம் கவலைப்படுத்திருக்கீங்கன்னு யாரும் கேட்கல. நீ விரும்பி தானே நீங்க உறவு வச்சுக்கிட்டீங்க. அப்புறம் எங்க அதுக்கு என்ன பிரச்சனை? அதுல பிடிக்கல, பிரிஞ்சு போயிட்டீங்க. 15 வருஷம் ஆயிருச்சு, எனக்கு கல்யாணம் ஆகியே 14 வருஷம் ஆயிருச்சு. இதை யாரும் கேள்வி கேட்க மாட்டீங்க. உங்களுக்கு இதுல முகம் சுளிக்க வந்துருது. அந்த முகத்தை ஒரு தடவை காட்டுங்க, எப்படி இருக்குன்னு பாப்போம். அப்ப 15 வருஷமா என்னை பழி போட்டு அவமானப்படுத்துறீங்க, கொதறி திங்கிரியல எல்லாரும் என்னை, என் குடும்பத்தை, என் பிள்ளைகளை, என் மகன் பெரியவனுக்கெல்லாம் நல்லா விவரம் தெரிஞ்சிருச்சு. இதையெல்லாம் அவன் பார்த்தானா, அவன் நண்பர்கள் பார்த்தா என்ன ஆவாங்க? அதுல உங்களுக்கு முகம் சுளிக்க மாட்டேங்குது. கேவலப்படுறவன், அவமானப்படுறவன் சீமான், அவன் குடும்பம், அவன் பிள்ளைகள்னா என்னை சுத்தி நிக்கிறேன், இந்த என் மகன் நிக்கிறான், இவன் என்ன நினைப்பா என்னைய? அதெல்லாம் உங்களுக்கு அவமானமா இல்லையே, கேவலமா இல்லையே? அந்த முகத்தை ஒரு தடவை காட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. அது ஏன் என்னைய சொல்லும் போது சிரிக்குத முகம், நாங்க என் ஆதங்கத்தை சொல்லும் போது அப்படி சுளிக்குது. என்னையா உனக்கு வந்துருச்சு? இந்த திமுக இருக்க ஒரு தலைவன் இதை பத்தி பேச தகுதியோட இருக்குன்னு சொல்றான். ஒருத்தன் சொல்றா பாப்போம், ஒரு தலைவன் பாலியல் குற்ற வழக்கு, பாலியல் குற்றம் என்னையா குற்ற வழக்கு? என்ன பாலியல் குற்றம் நிரூபிக்கப்பட்டிருக்கா?
விரும்பி வந்து உர வச்சுக்கிட்டு போனவ அவ. சேட்டை பண்ணிட்டு அலையக்கூடாது. முகம் சொல்லிச்சா சுழிச்சுக்கிட்டு இரு. எனக்கு என்ன எவன் சொல்றான்? காலங்காலம் அதை பேச்சுக்கிறவன். இந்த திமுக அல்லக்கை பயிலுங்க, இந்த வாடகை வாய் நாய் பேசிட்டு இருப்பான், வேற எவன் பேசுவான்?
ஏ விடுப்பா.
அதான் தெரிவிக்கல இல்ல, தெரிவிக்கல இல்ல, அதானே பிரச்சனை.
போ, சரி சரி ஓகே ஓகே போ போ
இப்போ
காலையில இருந்து வீரப்பன் மகள் உங்களோட இருக்காங்க,
வீரப்பன் மகள் வந்து தருமபுரம்னு வந்தாங்க. ஆனா இன்னைக்கு வந்து காவல் நிலையம் வந்து அங்கே தடுத்து நிப்பாட்டாங்க.
கட்சி பொறுப்பாளர்
அவங்க அழுகுறாங்க, விடலைன்னு சொல்லிட்டு அழுகுறாங்க.
உள்ள வரக்கூடாது இல்ல அழுதுந்தாங்க, உங்களை வந்து அப்பான்னு சொல்றாங்க, அவர் தான் எங்க அப்பா மாதிரி
உங்க அப்பாவுடைய அடையாளத்தை வச்சு
கட்சியோட
பாக்குறேன்னு சொல்றாங்க, அது எப்படி பாக்குறீங்க?
என் மகதான்
இல்லைங்க, உங்களை அப்பான்ற வீரப்பனுடைய அடையாளத்தினாலே அவர் தடுத்து நிறுத்தப்பட்டாருன்னு சொல்லி அழுகுறாங்க அவங்க.
அப்படிலாம் இல்ல.
இல்ல, காவலர்கள் தடுத்து நிறுத்துறாங்க.
இல்ல அவங்க சொல்லிருக்காங்க, அவங்க பேட்டியை கொடுத்திருக்காங்க, அவங்க அப்பான்ற பேர்ல அடையாளத்தால உள்ள விட மாட்டாங்க அப்படின்ற ஒரு பேட்டியை
அப்படியா?
இல்லை.
கொடுத்திருக்காங்க.
ஏனடா மகள உன்னை தடுத்தாங்களா?
அது மட்டும் இல்லாமல் துறை தாட்டை துறைமுருகன் உள்ள விடலை சொல்லுப்பா, அதை தடுத்து நிறுத்தினாங்க. சில அடையாளம் மட்டும் தடுத்துட்டாங்க. துறையை உள்ள அந்த பொண்ணை விடலை.
இல்ல அவங்க வந்து அழுதாங்க, அவங்க
யார? இல்ல இல்ல, அது வழக்கை தேர்ந்த வழக்கறிஞர்கள் இருக்காங்க, அவங்க பார்த்துப்பாங்க.
அது சுப்ரீம் கோர்ட் போயிடுச்சு. சரி
மகிழ்ச்சி.
சரி,
நன்றிங்க, நன்றிங்க, நன்றி நன்றி நன்றி.
அதை ஒன்று அப்புறம்.